போராடிட்டு வர்றார். இன்னைக்கு ஐயாவுக்கு 86 வயசு. ஒரு மனுஷன் 86 வயசுல உங்களுக்கு எப்படியாவது விடுதலை வாங்கி தரணும், உங்களுக்கு எப்படியாவது படிப்பு வாங்கி தரணும், உங்களுக்கு எப்படியாவது வேலை வாங்கி தரணும்னு இன்னைக்கு போராடிட்டு இருக்கின்ற மருத்துவர் ஐயா ஒரு பக்கம், ஆணவத்தோடு இருக்கின்ற திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றொரு பக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் போன வாரம் சட்டமன்றத்தில் என்ன பேசினா தெரியுமாமா? நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன், திட்டவட்டமா சொல்றாரு ஸ்டாலின். என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் திட்டவட்டமா பேசுறார். எவ்வளவு ஆணவத்தோட பேசுறார். இதுக்காகவா நம்ம இடஒதுக்கீடு தியாகிகள் உயிரை விட்டாங்க? இதுக்காகவா இந்த மண்ணில் ரத்தத்தை சிந்தினாங்க? இதுக்காகவா ஐயா அவர்கள் சிறைக்கு போனாரு, நீங்க எல்லாம் ஜெயிலுக்கு போனீங்க? இதுக்காகவா லட்சக்கணக்கான மக்கள் மீது வழக்கு வந்தது? இவ்வளவு தியாகம் செய்து ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து போராடி வாங்கிய இடஒதுக்கீட்டை ரத்து செய்திருக்கிறது திமுக. ரத்து செய்தது மட்டும் கிடையாது, நான் கொடுக்க மாட்டேன், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்டணுமா வேண்டாமா? நிச்சயமா பண்ணணும். நிச்சயம். ரத்தம் எல்லாம் கொதிக்குது, ரத்தம் கொதிக்குது. என்னையா நாங்க கேட்டோம் உங்ககிட்ட? என் பிள்ளைங்களுக்கு படிப்பு கூடியா, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலை கூடியா, கௌரவமா நாங்க வாழணும், சுயமரியாதையா வாழணும். இது கேட்கறது தப்பா? இதுதான் கேட்கிறோம். இது என்னால கொடுக்க முடியாது. ஆணவத்தோடு பேசுகின்ற ஸ்டாலின் நம்ம யாருன்னு காமிக்கணும். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள நம் சொந்தக்காரங்க அத்தனை பேரும் உங்களை நம்பி இருக்கிறாங்க. இப்படி தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை சொந்தங்களை யாரை நம்பி இருக்கு? உங்களை நம்பி இருக்கிறாங்க, உன்னை நம்பி இருக்கிறாங்க. எதுக்கு நம்பி இருக்கிறாங்க? நீங்க மாம்பழத்தை வெற்றி பெற வச்சாதான் அடுத்த மாதம் ஸ்டாலினுக்கு பயம் வரும். பயம் வந்து என்ன பண்ணுவாரு ஸ்டாலின்? ஐயோ இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்கப்பா, இனி நமக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அந்த பயம் வந்து நமக்கு பத்திரம் இல்ல, 15% இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்கும். ஜாதிவாரி கணக்கு நடத்தப்படும். இது நடக்கணும்னா நீங்க எல்லாமே சேர்ந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களிக்கணும்.